வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வாரம் சண்டே வேலை வாய்ப்புகள், அதாவது இருபத்தி ஒன்னாம் தேதி செப்டம்பர் மாசம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஜிவிஎஸ்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க டீட்டெயிலா வேலை வாய்ப்புல பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட்ல ஐநூத்தி முப்பது நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த நிறுவனங்கள்ல என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனத்துல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேக்குறாங்க. அவங்க என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி கேக்குறாங்கன்னு இப்ப ஸ்கிரீன்ல கீழே வருது பாருங்க. புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்குது. பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். இது டொமஸ்டிக் யூனிட்ல டேட்டா என்ட்ரி வேலை வாய்ப்பு. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்னேகா ஹோம். இங்க சமையல் வேலை கேக்குறாங்க கோயம்புத்தூர்ல. பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். ரெண்டு பேத்துக்கு சமைக்கிற மாதிரி வெஜ் நான்வெஜ் சமைக்கிற மாதிரி தங்குற இடத்தோட கோயம்புத்தூர்ல ஸ்னேகா ஹோம்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, குவாலிட்டி அசூரன்ஸ் காருண்யா நெட்வேர்ல முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துல சிக்கனா காலேஜ்ல குவாலிட்டி அசூரன்ஸ் வேலை வாய்ப்பு இருக்கு. குவாலிட்டிக்கு ஹெட்டா பத்து டு பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க. அடுத்த வேலை வாய்ப்பு அருண் கார்மெண்ட்ஸ் ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் கேக்குறாங்க. அமர் ஜோதி இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி ஒர்க்கு, மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். மூணு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க. அடுத்து S R traders data entry male கேக்குறாங்க. பதினாலாயிரம் இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். ராக்கியாபாளையத்துல தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. இது கோன் வைண்டிங் யூனிட். அடுத்து லக்ஷன்யா கார்மெண்ட்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர் ராயபுரத்துல இருக்குது. இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். கோரல்ரா போட்டோஷாப் இல்லுஸ்ட்ரேட்டர்லாம் ஒர்க் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம். ராயபுரத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த நிறுவனம் பாருங்க, ஸ்ரீ சாய் டிஜிட்டல் கட்டிங் இன்சார்ஜ் கேக்குறாங்க, முப்பதாயிரம் சம்பளம். பினிஷிங் இன்சார்ஜ் கேக்குறாங்க, பதினெட்டாயிரம் சம்பளம். தோட்ட வேலைக்கு இருக்கு. அம்மன் ட்ரேடிங் கம்பெனியில கே செட்டிப்பாளையத்துல தங்குற இடத்தோட தோட்ட வேலை இருக்கு. அடுத்து பாலி வின் ஃபேப்ஸ் ஃபேப்ரிக் ஃபாலோ அப் இருக்கு. பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு. முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்துல ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை வாய்ப்பு இருக்கு. தாமரை ஸ்பின்னிங் மில்ல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு. மனிஷா கார்மெண்ட்ஸ்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, இருபதாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் நம்ம Gvs Jobs இருக்குது. நம்மளோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. Gvs Jobsக்கு வேலை வாய்ப்பு தேடுறவங்க eight double two double zero double zero nine five eight இல்லைன்னா நம்மளோட call centre number nine six two nine double two double two double seven கூப்பிடலாம். நேர்ல வர்றவங்க பிஎன் ரோடு புஷ்பா தேட்டர் கிட்ட இருக்கிற நம்மளோட பிரான்ச் ஆபீஸுக்கு நேர்ல வரலாம். நம்மளோட மொபைல் ஆப்பையும் நீங்க டவுன்லோட் பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.